Exclusive அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்ள மின்னம்பலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
Jammu Kashmir ல நடந்த தீவிரவாத தாக்குதல்ல இருபத்தாறு வயதான இந்திய கடற்படை அதிகாரி லெப்டினன்ட் வினய் நர்வால் உயிரிழந்திருக்கார். ஹரியானா மாநிலம் கர்னல் மாவட்டத்தை சேர்ந்தவர் வினய் நர்வால். பிடெக் பட்டதாரியான இவரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் கடற்படையில பணியில சேர்ந்தார். இப்போ கொச்சியில பணியாற்றிட்டு வந்தார். இவருக்கு கடந்த ஏப்ரல் பதினாறாம் தேதி தான் திருமணம் நடந்துச்சு. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தான் திருமண வரவேற்பு நடந்துச்சு. இவரோட மனைவி ஹிமான்சி குருகிராமை சேர்ந்தவங்க. இவங்க ரெண்டு பேரையும் குடும்பத்தினரும் நண்பர்களும் Kashmir க்கு ஹனிமூனுக்காக அனுப்பி வச்சாங்க. இவங்க முதல்ல சுவிட்சர்லாந்து போறதுக்கு தான் ஆசைப்பட்டாங்க. ஆனா குறுகிய காலத்துல விசா கிடைக்காததுனால மினி சுவிட்சர்லாந்துன்னு சொல்லப்படுற Kashmir க்கு கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி போனாங்க. Kashmir ல தேனிலவை கொண்டாடிட்டு திரும்பி ஊருக்கு போறப்ப மே ஒன்றாம் தேதி தன்னோட பிறந்த நாளை கொண்டாட பிளான் பண்ணியிருந்தாரு லெப்டினன்ட் வினய். அதுக்குள்ள இப்படி ஒரு கொடூரமும் சோகமும் நடந்துருச்சு. Kashmir மாநிலம் Pahalgam தாக்குதலை தொடர்ந்து இணையத்துல இறந்து கிடக்கிற கணவர் பக்கத்துல மனைவி ஒருத்தவங்க சோகத்தோட அமர்ந்திருக்கிற புகைப்படம் இணையத்துல வைரலாகி பாக்குறவங்களோட நெஞ்ச உழுக்குனுச்சு. அந்த புகைப்படம் லெப்டினன்ட் வினய் நர்வால் மற்றும் ஹிமான்சியோடையதுதான். அதே மாதிரி இன்னொரு வீடியோ ஒண்ணு வைரல் ஆனுச்சு. அதுல ஹிமான்சி, நான் பேல்புரி சாப்பிட்டுட்டு இருந்தேன், என்னோட கணவர் அந்த பக்கம் நின்னுட்டு இருந்தாரு, அப்பதான் ஒரு நபர் வந்து அவரை சுட்டுட்டாருன்னு சொன்னது பதிவாகி இருந்துச்சு. இப்போ வினய் நர்வால் உடலை சொந்த ஊருக்கு எடுத்துட்டு போறதுக்காக குடும்பத்தினரும் அதிகாரிகளும் ஏற்பாடு செஞ்சுட்டு வராங்க. வினய் நர்வாலோட குடும்பத்தினருக்கு இந்திய கடற்படை ஆறுதலை தெரிவிச்சிருக்கு. இந்த கோழைத்தனமான தாக்குதல்ல வினய் நர்வால் உயிரிழந்தது கடற்படை தளபதி அட்மிரல் தினேஷ் திரிபாதி மற்றும் அனைத்து கடற்படை வீரர்களுக்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளதுன்னு சொல்லியிருக்கு. வினய் நர்வால் தீவிரவாதிகளால கொல்லப்பட்டது குறித்து அவரோட தாத்தா ஹவா சிங் செய்தியாளர்கள்ட்ட பேசுறப்போ, இந்த கோழைத்தனமான செயலை செஞ்சவனை பிடிச்சு அவனுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், என் பேரை மட்டும் சுடப்படலைன்னா அவன் இந்நேரம் ரெண்டு மூணு தீவிரவாதிகளையாவது கொன்னு இருப்பான், அவன் இறப்புக்கு பழி தீர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இன்னைக்கு, அதாவது ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி காலையில வினய் நர்வால் வீட்டுக்கு போய் ஆறுதல் தெரிவிச்ச உள்ளூர் எம்எல்ஏ ஜக்மோகன் ஆனந்த் செய்தியாளர்கள்ட்ட பேசினப்போ, தீவிரவாதிகளோட இந்த தாக்குதலால ஒட்டுமொத்த நாடுமே கோபத்துல இருக்கு. தீவிரவாதிகள் ஒவ்வொருவரா குறிவைக்கப்பட்டு பழி தீர்க்கப்படணும். பிரதமர் மோடி சவுதி பயணத்தை பாதியிலேயே முடிச்சிட்டு வந்திருக்காரு, அவரும் ஸ்ரீநகருக்கு போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கிடையில வினய் நர்வால் உடலுக்கு இறுதி சடங்குகள் நடத்துறதுக்கான முன்னேற்பாடுகளா நடந்துட்டு இருக்கிறப்பவே வினய் நர்வால் மனைவி ஹிமான்சி சோகத்தையும் தாங்கிக்க முடியாம கோபத்தையும் அடக்கிக்க முடியாம அவரோட உடலை சுற்றி சுற்றி வந்து கதறி அழுது மனசை திடமாக்கிட்டு கடைசியா ஜெய்ஹிந்துன்னு குரல் தழுதழுக்க சொன்னது பாக்குறவங்க அனைவரையுமே கண்கலங்க வச்சிடுச்சு.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.